குறைகள் இல்லாத மனிதர்கள் இல்லை. ஆனால் நம்மிடையே குறைகளை வைத்துக்கொண்டு அடுத்தவர் குறைகளையே சுட்டி காட்டுகின்ற மனப்பாங்கு என்பது நம் ஒவ்வொருவருடையும் நிலையாக இருந்திருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை சூழலிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இதனை சுட்டி காட்டுகின்ற விதமாக ஒரு சிறு கதை ஒன்றை உங்களிடையே பகிர்ந்து கொள்ள நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். ஒரு குடும்பத்திலே கணவன் மனைவி குழந்தைகளோடு வசித்து வருகின்றார். அந்த மனைவிக்கு தன் கணவனுக்கு சரிவர காது கேட்கவில்லையோ என்ற ஒரு சந்தேகம் எழுகின்றது. அந்த சந்தேகத்தை எவ்வாறு அவரிடம் கேட்பது என்ற ஒரு தயக்கம் அவளிடையே ஏற்படுகின்றது. அதை சரி செய்வதற்காக, தெரிந்து கொள்வதற்காக தனது உறவினரான ஒரு மருத்துவரிடத்திலே அவர் கருத்துக்களை கேட்கின்றார். அந்த மருத்துவரும் அந்த மனைவிக்கு தேவையான கருத்துக்களை வழங்கி ஆலோசனைகளை வழங்கும் போது ஒரு சிறப்பான ஒரு ஆலோசனை தற்போது வழங்கி இருக்கின்றார். அந்த ஆலோசனை என்னவென்றால், உங்கள் கணவனிடத்திலே ஏதேனும் ஒரு கருத்தை சுமார் இருபது அடி தூரத்திலிருந்து நீங்கள் பேசுங்கள். அவ்வாறு பேசுகின்ற பொழுது அவருக்கு காது கேட்கவில்லை என்றால் பத்தடி தூரத்திற்கு வந்து பேசுங்கள். அவ்வாறும் அவரது காது கேட்கவில்லை என்றால் மீண்டும் ஒரு ஐந்து அடி தூரத்தில் வந்து அவருடைய உரையாற்றுங்கள் என்று. அதாவது கணவன் எத்தனை அடி தூரத்தில் இருக்கும் பொழுது அவர் காது சரிவர கேட்கவில்லை என்பதை முடிவு செய்தே அதற்கான மருத்துவம் வழங்குவதற்கான ஆலோசனைகளை வழங்க முடியும் என்று கருத்தை தெரிவிக்கின்றார். மிகுந்த சந்தோஷத்தோடு மனைவி வீட்டுக்கு செல்லுகின்றார். வீட்டுக்கு சென்ற மனைவி கணவனை சோதனை செய்வதற்காக தன் வீட்டு முற்றத்திலே இருந்து கொண்டு, என்னங்க நம்ம பிள்ளைக்கு கட்ட வேண்டிய ஸ்கூல் ஃபீஸ் கட்டியாச்சா என்று கேட்கின்றார். ஒரு பதிலும் வரவில்லை. மீண்டும் கத்துகிறாள். கணவனிடத்திலிருந்து பதில் இவளுக்கு கிடைக்கப்பெறவில்லை. ஆகவே தன்னுடைய வீட்டு முற்றத்திலிருந்து தன்னுடைய ஹால் வீட்டு சிற்றவுட்டுக்கு வந்து கேட்டு சத்தமிடுகின்றார். அப்பொழுதும் கணவனிடமிருந்து எந்த பதிலும் வரவில்லை. தொடர்ந்து அடுத்தபடியாக வீட்டினுடைய கால் நடு வராண்டாவிலே வந்து மீண்டும் கணவனிடத்திலே இதே கேள்வியை கேட்கின்றாள். ஆனால் கணவனிடமிருந்து பதில் இவளுக்கு கிடைக்கப்பெறவில்லை. அப்படியானால் கணவனுக்கு சுத்தமாக காது கேட்கவில்லையோ என்று நினைத்த மனைவி கதவை திறந்து பக்கத்திலே வந்து சத்தமாக, என்னங்க பிள்ளைக்கு பீஸ் கட்டியாச்சா இல்லையா என்று கேட்கின்றார். உடனே அந்த கணவர், ஏண்டி இதை தானே நான் ஆரம்பத்திலே சொல்லிட்டு இருக்கேன், நீ முற்றத்திலிருந்து கேட்குற, சிட் அவுட்ல இருந்து கேட்குற, ஏன் ஹாலில் வந்து கேட்குற, ரூமில் வந்து கேட்குற, அப்படியே கத்திக்கிட்டு தானே இருக்கிறேன், உனக்கு காது கேட்கவில்லையா என்று கேட்கின்றார். அப்பொழுதுதான் அந்த மனைவிக்கு உரைத்தது, காது கேட்காதது அவருக்கல்ல, நமக்கு தான் என்பதை அவர் அந்த கணப்பொழுதிலே தான் புரிந்து கொள்ளுகின்றார். அன்புக்குரியவர்களே, இதுதான் நிதர்சனமான உண்மை. ஒவ்வொருவரும் தன்னிடத்திலே பல வகையான குறைகளை வைத்துக்கொண்டு மற்றவர்களிடம்தான் குறை இருப்பதாக அடுத்தவர்கள் குறைகளை சுட்டி காட்டி நம் காலத்தை கடத்தி கொண்டிருக்கிறோம். ஆகவே நம்மை நாமே சமநிலைப்படுத்தி கொண்டு நம்மை நாமே புரிந்து கொண்டு வாழ்க்கையில் வாழ கற்றுக்கொள்வோம். நன்றி, வணக்கம்.